குறிப்பாக இந்த ஜூலை ஆகஸ்ட் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நமக்கு தெரியும். ஜூலை இருபத்தி ஒன்று நம்முடைய ஆங்கில கேலண்டர் படி சம்மர் சால்ஸ்டைஸ் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம். அப்படி என்றால் நார்தன் ஹெமிஸ்பியர்ல, இந்தியா பகுதியிலிருந்து மேலே இருக்கக்கூடிய நார்தன் பார்ட்டில், வடக்கு பகுதியில ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள், லாங்கஸ்ட் டே. நார்த் போல் போயிட்டோம் அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் சூரிய வெளிச்சம் அன்னைக்கு இருக்கும். இந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி இரவு குறைவாகவும் பகல் அதிகமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாள், அது இந்தியாவிற்கு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி. அந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதியை ஒட்டி வரக்கூடிய பௌர்ணமியை நாம் குரு பௌர்ணிமா என்று சொல்லுகின்றோம். அந்த ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி இருபத்தி ஒன்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி, இன்னைக்கு இருக்கக்கூடிய பௌர்ணமி நாள். சோ இந்த நாள் இயற்கையாகவே ஒரு விசேஷமான நாள். காரணம், பூமியினுடைய அதிர்வுகள் நீங்க பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பிறகு ஒரு மாற்றம் வரும். நாம் செய்யக்கூடிய விவசாயங்கள் எல்லாமே ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பிறகு வேறு விதமான விவசாயங்கள் செய்யும். அது வரைக்கும் ஒரு விவசாயம் நடக்கும், ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று நடக்கும். ஜூலை இருபத்தி ஒன்றுக்கு பிறகு காலங்கள் மாறும், சீசனல் சேஞ்ச் நடக்கும் யூரோப்பியா யூரோப்பில், வட அமெரிக்கால எல்லாம். இந்த ஜூலை இருபத்தி ஒன்றை மையமாக வைத்துத்தான், குறிப்பாக இந்த பாதி பகுதி ஒரு வருடத்துல இதை மையமாக வைத்துத்தான் நம்முடைய வாழ்க்கையை நாம் வடிவமைத்திருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இந்த பௌர்ணமி வரக்கூடிய பௌர்ணமியில நம்முடைய குருவை சந்தித்து சூரிய வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த நேரத்துல அவருடைய அருளாசியை பெறும் பொழுது, நமக்கு குருவனுடைய அருளாசி கிடைக்கும் பொழுது இன்னும் நல்ல மனிதர்களாக நம்முடைய ஆன்மீகத்தை விரிவாக பார்க்கக்கூடிய ஒரு மன பக்குவம் நமக்கு கிடைக்கிறது.